Sollum Vellum. துருக்கி நாட்டில் குளிப்பதற்காக நிறைய பொது இடங்கள் இருக்கு. முல்லா அதில் குளிக்க போனார். அப்போ அவர் அழுக்கான ஆடைகள் உடுத்திருந்தார். அவரை பார்த்து வேலைக்காரங்க சின்ன சோப்பும் அழுக்கான துண்டும் அவருக்கு குளிக்க கொடுத்துருந்தாங்க. குளிச்சு முடிச்சு வந்த உடனே முல்லா அவங்களுக்கு 2 தங்க காசுகள் கொடுத்தாரு. அப்போ அவங்க நினைச்சாங்க, அச்சச்சோ இன்னும் நாம கவனிச்சிருந்தா நிறைய தங்க காசுகள் கொடுத்துருப்பாரே அப்படின்னு நினைச்சாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அதே இடத்துக்கு குளிக்க வந்தார். அவருக்கு நல்ல வாசனையான சோப்பும் சுத்தமான துண்டும் அவருக்கு கொடுத்துருந்தாங்க. குளிச்சு முடிச்சு வந்தவொடனே முல்லா அவங்களுக்கு 2 செப்பு காசுகள் கொடுத்தாரு. அப்ப அவங்க ரொம்ப கவலை ஆயிட்டாங்க. அப்ப முல்லா சொன்னாரு, இன்னைக்கு கவனிச்சதுதான் அன்னைக்கு கொடுத்த தங்க காசு, அன்னைக்கு கவனிச்சதான் இன்னைக்கு கொடுத்த செப்பு காசு அப்படின்னு சொன்னாரு. ஆம் நண்பர்களே, எப்பொழுதும் யாரையும் ஒருவரின் தோற்றத்தை பார்த்து எடை போடாதீர்கள். சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.